சுய இன்பம். ஒன்று தெரியுமா உங்களுக்கு? ஆதாம் பாவம் செய்வதற்கு முன்பதாக இந்த பூமியிலே முட்களே இல்லை. நம்ம செருப்பு போட வேண்டிய அவசியமே இல்லை. ஆதாமுடைய பாவத்துக்கு பிறகுதான் இந்த பூமியிலே முட்கள் உண்டானது. நல்லா கவனிக்கணும். Before that there was no, அந்த விதத்தில் there is no thorns. இந்த பூமியிலே முட்களே கிடையாது. திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், நல்லா கவனிங்க. மனிதனால் இயற்கை பாதிக்கப்பட்டது. எல்லாம் சொல்லுவாங்க, இயற்கையால் தான் நான் பாதிக்கப்பட்டேன். இல்லை, இல்லை, இல்லை. மனிதனால் இயற்கை பாதிக்கப்பட்டது. ஆதாம் பாவம் செய்வதற்கு முன்பு வரை இந்த பூமியிலே முட்கள் இல்லை, இந்த பூமியிலே சாபம் இல்லை. ஆனால் என்றைக்கு மனிதன் தவறு செய்தானோ, இன்னைக்கும் கூட பாருங்களேன், எவ்வளோ பேருக்கு சபைக்கு வந்தும் எல்லாம் சொல்லுங்க, நல்ல நல்ல நிலம், நல்ல விதை, நல்ல தேவன். ஆனால் அதை நோபடி ரெக்கக்னைஸ் that. அதை யாரும் உணர்தே இல்லை. நீ பேசினே போயா, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எனக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பரலோக ராஜ்யம், அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் எனக்கு அந்த சிந்தை. அதுக்கு பிறகு Monday to Saturday I don't think about that. என்ன தெரியுமா அவங்க என்ன சொல்கிறாங்க? வாழ்க்கை கடினம், உலகம் கடினம், சம்பாதிக்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், ஃபீஸ் கட்டணும், அது நல்லது. திரும்ப சொல்லுகிறேன், அந்த நல்ல விதையை தந்தவருக்கு நல்ல வாழ்க்கையை தர முடியும். நம்புறீங்களா? நல்ல விதையை த வேத கேள்வி சொல்லுங்க, நல்ல விதையை தந்தவருக்கு நல்ல வாழ்க்கையை தர முடியும். நல்ல நல்ல நிலத்தில் என்னை வைத்திருக்கிறாரே, அந்த நிலத்துக்கு சொந்தக்காரருக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். சொல்லுங்க, நல்ல நிலம், நல்ல விதை, நல்ல எஜமான். நம்புறீங்களா? ஸோ அந்த நல்ல நிலத்தை வைத்திருக்கிறார். எல்லாருக்கும் எல்லாரும் தான் சொல்றாங்க, நான் இருக்கிற இடம் ரொம்ப மோசமான இடம், ஏரியா ரொம்ப மோசம். உண்மைதான். எத்தனையோ இடத்துல குடிகாரர்கள், உபச்சாரக்காரர்கள், போதை வஸ்து, கொலை, தினந்தோறும் கொலை நடக்கிற ஏரியாலாம் இருக்குது. நம்முடைய காவல்துறை இருக்கிற நிறைய பேர் கேட்பேன், எப்படிங்க அந்த ஸ்டேஷன் எப்படிங்க? ஐயோ கையெடுத்து கும்பிட்றங்க, அந்த ஸ்டேஷனே வேண்டாம். ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல இன்னைக்கு ஆயிரக்கணக்கான சபைகள் இருக்கிறது. நம்முடைய இடங்களை விட இன்றைக்கு அந்த பின்தங்கின அந்த இடங்களிலே நூற்றுக்கணக்கான சபைகள். எங்கு பார்த்தாலும் பாட்டு சத்தம், எங்கு பார்த்தாலும் அங்கே ஒரு சபை இருக்குது. அப்படியானால் உங்களை விட என்னை விட அந்த நிலத்துக்கு சொந்தக்காரருக்கு மிகுந்த அக்கறை உண்டு. சொல்லுங்க, அவர் நிலம். வசதி போடுங்க, என்னங்க அதில் போட்டுறது? தன் நிலம். என்னங்க? நன்னிலம் அல்ல, தன் நிலம். எல்லாம் சொல்லுங்க, இது அவருடைய நிலம். சத்தமா சொல்லுங்களேன். அவருடைய விதை, அவர் தான் இதை தந்தார். அந்த வசனம் பார்த்தீங்களா? இன்னொரு நிலத்தில் என்னை விதைக்கல, அவருடைய நிலத்தில் என்னை வைத்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி நாம் நினைக்கிறோம் யூஎஸ்ல போன நல்லா நல்லா இருக்கலாம். Been many times.